ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அந்தாதியின் 100வது பகுதியை பாடல் 98ஆக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சீரங்கராக மரமோது திகிரி செங்கை கொண்ட சீரங்கராக மருகந்த தேசிக செந்தினை மேல் சீரங்கராக தனகிரி தோய் கந்த செந்தமிழ் நூல் சீரங்கராக வினோதவென்பார்க்கில்லை தீவினையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 98 பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சீரம் கலப்பையும் கரா முதலையின் கம் தலையை அற அற்று விழும்படி மோது எதிர்த்து தகர்த்த திரிகிரி சக்கராயுதத்தை செம் கை கொண்ட அழகியும் கையும் தரித்திருக்கும் ஸ்ரீரங்கநாயக திருமாலும் ஆகம சிவ மங்களை அருளி செய்த சிவபெருமானும் உகந்த தேசிக மன மகிழ்ச்சி கொள்ளும் ஆச்சாரிய மூர்த்தியே செம் திணை மேல் செம்மை மிக்க திணைப்புலத்தில் வாழும் அங்கரக வாசனம் திரவிய பூசிய தனகிரி தூ மலை போன்ற மார்பர்களை அணிந்த கந்த கந்தக் கடவுளே, செந்தமிழ் நூல் சிறந்த தமிழ் பணுவல்களில் சொல்லப்படும் ஸ்ரீரங்க சீர் முதலிய 8 வகைகளும் வல்லவனாகிய கவி சிருஷ்டனே, ராக வினோத இசைப்பிரியனே என்பார்க்கு என்று துதிப்போர்க்கு இல்லை தீவினை, தீவினைகளை கிட்டே அணுகாது. பொழிப்புரை.
கலப்பையும் சக்கராயத்தையும் ஏந்த மகாவிஷ்ணுவும் ஆகமத் தலைவனாகிய சிவபெருமானும் போற்றி மகிழ்கின்ற குருமூர்த்தியை வள்ளி மணாளனே, தமிழ் பாவலனே, சங்கீத பிரியனே என்று போற்றி துதிப்போர்க்கு தீவினைகள் அணுகாது. குறிப்புகள். பலராமன் திருமாலின் அவதாரமாகியதால் அவருடைய ஆயுதமாகிய கலப்பையை மகாவிஷ்ணு ஏந்திருப்பதாக கூறப்படுகிறது. மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி 101 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமணாள கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.